வாடா மச்சான், என்னாச்சு இவ்வளவு தூரம் வந்திருக்க? வர மாட்டியே, இப்பதானே ஷிஃப்ட் முடிச்சுட்டு போனேன். இல்லடா, அது வந்து ரிப்போர்ட் அனுக்கு கொடுத்துருந்தோம்ல, அதான் எல்லாமே நார்மல் தானே, அதை கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். ஆஹ் அது வந்து மச்சான், அதுதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் உட்கார, நான் சொல்றேன் பொறுமையா பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ற சொல்ல. டேய் என்னன்னு சொல்லுடா, சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்காத. என்ன ரிப்போர்ட் எல்லாமே ஓகே தானே? இல்லடா, அது வந்து அதை பத்தி தான். என்னடா சொல்ற? அதான் மச்சான், குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரோம் இருக்கும்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிட்டு. மச்சான் உட்கார, நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆஹ் அது வந்து மச்சான், ஆஹ் உட்காருடா, சொல்றது கேளு. மச்சான் நில்லுடா மச்சான். என்னடா நிக்க சொல்ற? நின்னு பேசி என்ன மாற போகுது? என் குழந்தைக்கு மூளை வளர்ச்சி இல்லாம பிறக்க போகுது, அப்படி இல்லைன்னா கை கால் ஊனம் இல்லாம பிறக்க போகுது. இதுதானே எக்ஸ்பிளைன் பண்ண போற உட்கார வச்சு. இத்தனை பேருக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்துருக்கேன், எனக்கே நீ இப்போ உட்கார வச்சு கவுன்சிலிங் கொடுக்க போற, அதானடா மச்சான். அது அப்படி இல்லடா மச்சான். ஆஹ் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே ரொம்ப கம்மி மச்சான். மச்சான் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? இவ்வளவு நாள் குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரோம் இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப என்னன்னா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? முதல்ல ரிப்போர்ட் எல்லாம் கொடு, நான் வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். நீ லூசு மாதிரி பிஹேவ் பண்ணாத, முதல்ல ஒரு டாக்டர் மாதிரி பிஹேவ் பண்ணு. இந்த ஹாஸ்பிட்டல்ல இல்லாத ஃபெசிலிட்டி இல்ல, நீயும் இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒன் ஆஃப் the doctor தான். அதுவும் இல்லாம போர்டு மெம்பரும். நம்ம ஹாஸ்பிட்டல்ல எல்லா ரிப்போர்ட்டும் கரெக்டா தான் வரும். நீ ஒப்பீனியன் கேட்கணும்னு நினைச்சா கூட இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் மறுபடியும் அந்த டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு அணுவை கஷ்டப்படுத்திட்டு ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இல்லைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அது மாற போறது இல்லடா. அதுதான்டா உண்மை. குழந்தை இனிமே உங்களுக்கு இல்ல. டேய் மச்சான், உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல மச்சான். பட் ஆனா உன்னுடைய ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. இங்க பாரு மச்சான், நீ எப்படி சோர்ந்து போய் அழுது உட்காந்தா எப்படி? அப்போ அணுவை எப்படி நீ கன்வின்ஸ் பண்ணுவ? டேய் அதான் நானும் கேக்குறேன், எப்படிடா குழந்தை நல்லா தானே இருந்துச்சு, ஹார்ட் பீட் முதல் கொண்டு நல்லா தானடா இருந்துச்சு. அது வந்து மச்சான், அணுவை இங்க அட்மிட் பண்ணிருந்தோம்ல, ஃபுட் பாய்சன் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு. ம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, உன் பாட்டி மூலியமா ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அது மூலியமா மிஸ்கேரேஜ்க்கான டேப்லெட் அவங்க இன்டேக் பண்ணிருக்காங்க மச்சான். அது ஒழுங்கா இன்டேக் பண்ணிருந்தாங்கன்னா அப்பவுமே அபார்ஷன் ஆயிருக்கும். அந்த டேப்லெட் முழுசா எடுக்காததுனால அந்த டேப்லெட் ஃபுல்லா யூசேஜ் இல்லாம அதோட யூசேஜ பாதியா முடிச்சுட்டு போயிட்டுடா மச்சான். என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலடா மச்சான். காதல அடைச்ச மாதிரி பேச முடியல. டேய் விட்றா என்ன.
ஒரு நிமிஷம் நான் சொல்றத ஃபுல்லா கேளு. நீயே இப்படி உடஞ்சு போனா எப்படி? உன்னை சுத்தி நாங்க இருக்கோம். அனுவுக்கு நீ மட்டும்தான். நீ தான் போய் அவகிட்ட பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் ஃபிஃப்த் மந்த் வரைக்கும் பேபி வளர்ச்சியெல்லாம் நார்மலா தான் இருக்கும். பட் ஆனா சிக்ஸ்த் மந்த்ல இருந்து அப்நார்மல் ஆயிரும். அது ஹார்ட் பீட்டே ப்ராப்பரா துடிக்காது மச்சான். உனக்கு புரியுதுல்ல? நான் உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லடா. நீ தாண்டா அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சு கூட்டிட்டு வரணும். It is abortion stage, வேற வழி இல்ல. டேய், பிறக்கிறதுக்கு முன்னாடி என் குழந்தைய சாகடின்னு என்கிட்டயே சொல்றியாடா மச்சான்? என்னடா பேசிக்கிட்டு இருக்க? ஏதாச்சும் வழி இருக்கான்னு பாருடா. என்னால இந்த விஷயத்த அவகிட்ட போய் சொல்ல முடியாதுடா. ஏற்கனவே நான் குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரம் இருக்கும், அந்த மாதிரி பிறந்தா கூட பரவாயில்ல, நம்ம வளர்த்துக்கலாம்னு சொல்லிதான் அவகிட்ட சொல்லவே இல்லை. அதையும் அவளால தாங்கிக்க முடியாதுடா. நீ என்னன்னா அசால்ட்டா வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. என்னால முடியலடா மச்சான். அவளை பார்க்க தாண்டா போறேன். நான் எப்படிடா போய் அவளை பார்க்க முடியும்? டேய், ஏதாச்சும் வழி இருக்கான்னு பாருடா மச்சான். அப்படி இல்லடா. இதை நீ பண்ணலன்னா அவனோட உயிருக்கும் சேர்த்து ஆபத்துன்னு சொல்றேன். அந்த பேபி இன்ஃபெக்ட் ஆகி அவனோட கர்ப்ப பையன் மொத்தமா எடுக்கிற மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் வாழ்க்கை முழுக்க குழந்தைய பெத்துக்காத மாதிரி ஆயிடும். உனக்கு புரியுதா இல்லையா? இந்த நேரத்துல எமோஷனலா நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு பிராக்டிக்கலா என்ன பண்ணணும் அதை மட்டும் தான் பண்ண முடியும். நீ இங்க வந்ததுனால உன்கிட்ட சொல்றேன். இல்லைன்னா இந்த விஷயத்த நான் ரேஷ்மா கிட்ட சொல்லி தான் மூவ் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆஹ் இதுக்கு மேல உன்னுடைய விருப்பம். ஆனா அனுவிக்கு ரொம்ப ஆபத்து, நீ பாத்துக்கோ. இதுக்கு மேல என்னடா பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு ஒண்ணுமே புரியலடா. டேய், குழந்தை பிறந்தாலும் இறந்துதான் பிறக்கும். அது குறை பிரசவத்துல தான் இருக்கும். உனக்கு புரியுதா இல்லையா? டவுன் சிண்ட்ரம் நார்மல் அப்படின்றத தாண்டி குழந்தைக்கு வளர்ச்சி இருக்காதுடா. மச்சான், நான் சொல்றதை யோசி, யோசிச்சு என்னன்னு முடிவு சொல்லு மச்சான். டேய், யோசிச்சு முடிவெடுடா. இங்க பாரு, யோசிக்கிறதுக்குல அதுல எதுவுமே இல்ல. அபார்ஷன் மட்டும்தான் ஒரே ஒரு வழி. டேய், ஷோ கடவுளே.
ஜெனிஃபர், எம்மாடி ஜெனிஃபர், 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 என்னம்மா என்னாச்சு? வருத்தமாவே இருக்க? ஆ, உடம்புக்கு எதனா முடியலையா? எதுவா இருந்தாலும் சொல்லுமா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன். ஆ, உனக்கு எதனா வேணும்னா சொல்லுமா. வந்ததுல இருந்து எதுவும் சாப்பிடவும் செய்யல. ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். வந்ததுல இருந்து படுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அதுவும் நல்லா கூட படுத்து தூங்க மாட்டேங்க. உட்காந்துக்கிட்டு எதையோ யோசிச்ச மாதிரியே தூங்கிட்டு இருக்கா. என்னமாச்சு? எதனா உடம்பு கிடம்பு சுட்டு கிடக்க மாதிரி இருக்கா? ஆ,
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நல்லா தான் இருக்கேன். அது அது கார்த்திலாம் வந்துட்டாங்களா?
அந்த பாலை போனவன் எங்க போய் தொலைஞ்சான்னு தான் தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்கு வரட்டும், இன்னைக்கு கையை காலை முறிச்சு போடுறேன். ஆமா, ஒரே ஒரு பையன் ஒரே ஒரு பையன் செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் என்னோட தப்புதாம்மா. என் புத்தியை செருப்பாலேயே அடிச்சா கூட எனக்கு புத்தி வராது. ஆஹ் நான் இன்னைக்கு வந்தோடனே சத்தம் போடுறேம்மா, என்ன காரணத்துக்காண்டி ரெண்டு நாள் வெளியே போய் தங்கி இருக்கான்னு சொல்லி. நீ எதுவும் கவலைப்படாதம்மா. ஆ,
ஆ, அதெல்லாம் இல்லைம்மா, நான் ஏன் கவலைப்பட போறேன்? எனக்கு என்ன கவலை அதில்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆ, நான் கொஞ்ச நேரம் தூங்க போறேம்மா. நீங்க கொஞ்சம் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கார்த்தி வந்தா மட்டும் ரூமுக்கு வர சொல்லுங்க.
அதுக்கு இல்லம்மா, இன்னும் நீ சாப்பிடவே செய்யல. அதான் ஒரு வாய் சாப்பிட்டேன்னா கூட எனக்கு நிம்மதியா இருக்கும். அவனும் வாரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருக்கானா, இப்பதான் கௌசி சொன்னான். அதான் நீ ஒரு வாய் சாப்பிட்டேன்னா ஆஹ் சரியா போயிரும். இல்ல வந்த உடனே கத்து கத்துன்னு கத்துவாமா, அவளுக்கு சாப்பாடு கொடுக்காம என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு சொல்லிட்டு.
அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏதாச்சும் சொன்னா நான் பாத்துக்கிறேம்மா. எனக்கு பசிக்கல.
அதுக்கு இல்லம்மா.
ப்ளீஸ்மா, எனக்கு பசிக்கல. அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்க கிட்ட தனியா பேசணும்னு நினைக்கிறேன். ரூமுக்கு மட்டும் வர சொல்லுங்கம்மா ப்ளீஸ்.
ஆஹ் சரிம்மா, அப்ப நீ படுத்துக்கோ, பிரச்சனை இல்லை. அவன் வந்தானா அவன்கிட்ட சாப்பாடு கொடுத்து விடுறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிம்மா. ஆ அப்படியா, சரிம்ல. ஆ சரி, நான் அம்மா கிட்ட சொல்றேன். ஆ சரி சரி. ம் கிளம்பி இருக்க சொல்லுவா. ம் சரி. நீ எங்க போனா? ரெண்டு நாளா வீட்டுக்கு ஏன் வரவே செய்யல நீ? ஆ ம் அம்மா ம் ம் பேச விடாத, உன்கிட்ட எதுவுமே கேட்க கூடாது அப்படிதானே? அதனாலதானே இப்படி பேசிக்கிட்டே இருக்கா. நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. ஆமா ஆ ஆ கேட்டதுக்கு சொல்லும்ல, எங்க போன நீ? சரி வைக்க வச்சு தோலை.
என்ன இது, நம்ம வரதை பார்த்து போனை மறைச்சு வைக்க மாதிரி இருக்கு. ஏ கௌசி, கௌசி.
என்னம்மா?
என்னமாவா? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா மனசுல? எவன்கிட்ட போன் பேசிக்கிட்டு இருக்கா? ஆ என் வாழை போலன்ற அளவுக்கு ஃப்ரெண்ட் உனக்கு. காலேஜுக்கு போய் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள போன் வேணும்னு அடம் பிடிச்சு வாங்கியாச்சு. இல்ல என்ன என்னங்கிறேன்?
ஆமா பையன்கிட்ட தான் பேசினேன். ஆனா நான் பேசுனது ஒண்ணும் காலேஜ் பையன்கிட்ட இல்ல, உன் பையன்கிட்ட.
என் பையன்கிட்டயா போனை கொடு.
அவன் போன் கட் பண்ணி அரை மணி நேரம் ஆகுது. ஆமா வந்துருவா போனை கொடுன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள நீ என்ன சந்தேகப்பட்டு தானே அப்படியே?
சந்தேகப்படலமாக்கா, இப்ப நான் அப்படி இப்படின்னு கேள்விப்படுறல, அதுதான் பயமா இருக்கு போனை உன் கையில குடுக்கறக்கே. அதான் மக்கா.
ஏம்மா அந்த அளவுக்கு நான் என்ன விவரம் தெரியாமயே இருக்கேன்? ஆ சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா நான் ஒன்னும் விவரம் தெரியாமலாம் ஒண்ணும் இல்லம்மா. எனக்கு எல்லாமே தெரியதான் செய்யும். நம்ம வீட்டு நிலைமை என்ன, அண்ணன் எப்படி என்ன கஷ்டப்பட்டு படிக்க வைக்கான், அன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அண்ணனுக்கும் அன்னைக்கும் நடுவுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, உனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு எல்லாமே தெரியத்தாம செய்யும் எனக்கு. இதையெல்லாம் யோசிச்சு பார்க்கவே எனக்கு தலை சுத்திக்கிட்டு தான் வருது. இதுல நான் வெளியே போயிட்டு தான் இன்னொரு பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா போல, அப்படிதானே?
அப்படி இல்லடி, ஊர்க்காரங்க யாரையும் பிள்ளைய குறை சொல்லிடக்கூடாதுல, அதான்.
இங்க பாருமா, என் மனசுல அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்ல பாத்துக்கோ. அதுவும் இல்லாம என் கூட படிக்கிறவங்களும் என்ன மாதிரி தான் இருப்பாங்க. ஆமா இந்த காலத்துல இந்த லவ் அது இதெல்லாம் இருக்குதா, இல்லைன்னு சொல்லல. அதிகபட்சம் நல்ல பிள்ளைங்களும் இருக்கதாம செய்யறோம். சும்மானே என்ன குறை சொல்லாத. ஆமா என்ன இத்தனை கேள்வி கேட்கியா? உன் மகன் வந்து நிக்கால, அவனை என்ன கேள்வி கேப்ப நீ? ரெண்டு நாள் அப்படியே விட்டுட்டு போயிருக்கான், வீட்டுல ஒரு ஆம்பளை ஆட்கள் இல்ல, அப்படி அவன் பாட்டுல போயிருக்கான். நீ ஏதாச்சும் கேட்டியா அவனை போன பண்ணி?
ஏட்டி என்கிட்ட போன் இல்லலா?
ம் ஆமா இதே மாதிரி நானும் ரெண்டு நாள் போயிருந்தா நீ சும்மா இருப்பியோ?
ம் ஆமாட்டி ஆமா, சும்மா இருப்பாங்க, கைய கால முறிச்சு போட்டுருவேன். ஆமா பேசுற பேச்ச பாரு, ரெண்டு நாள் இதே மாதிரி போவாளாமல போவா. ஆஹ் வெளியே போயிட்டு ரெண்டு நாள் ராத்திரி தங்கிட்டு வருவ. என்ன உனக்கு இன்னும் இந்த நினப்பெல்லாம் இருக்கும் போல. ஆஹ் அதுக்கு தான் சொன்னேன் அப்பவே உன் அண்ணங்காரங்கிட்ட தலை பாடா பத்து பதினெண்டாவது முடிச்சதுக்கு அப்புறம் என் அண்ணன் மோகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவ பாத்துன்னு அவ வாழ்க்கைய பாத்துக்கிட்டு போயிருவான்னு சொல்லி.
ஆமா, உன் அண்ணன் மவனை நான் கல்யாணம் பண்ணுவேன். ஆசைய பாரு ஆசைய. அவன் கிடக்கான் எரும மாடு கணக்கா, அவனை நான் கல்யாணம் பண்ணணுமோ? அவன் வயசுன்னு என் வயசுன்னு சும்மா இதையும் அதையும் பேசிக்கிட்டு இருக்காதம்மா என்கிட்ட. உன் பையனை பத்தி பேசினா அதை மட்டும் பேச, நீ எதுக்கு என் கல்யாணத்தை பத்தி இழுக்கா? இப்ப தான் நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணிருக்கேன். இன்னும் எனக்கு முடிக்கிறதுக்கு நாலு வருஷம் இருக்கு, சரியா? அது வரைக்கும் நீ பேசாம இரு கொஞ்ச நேரம்.
ஆமாட்டி நானே இன்னைக்கும் நாளைக்கும் இழுத்துக்கிட்டு கிடக்கேன். ஒரே அடியா பேசாம போயிருவேன். அப்பதான் தெரியும் இந்த பெத்தவோட அருமை என்னன்னு.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறா? உன்னை விட்டு எனக்கு யாரு இருக்கா? இந்த மாதிரிலாம் பேசாதம்மா. என்னைக்காச்சும் இந்த போனை வச்சு யாருக்கிட்டாச்சும் பேசி நீ பாத்திருக்கியாமா? சொல்லு. நீ எழுதுறதுக்காண்டி தானே இந்த போனை கேட்ட அண்ணன் கிட்ட. மத்தபடி இந்த போனை நான் எதையாச்சும் யூஸ் பண்றத பாக்குறியா நீ? ஆ, காலேஜுக்கு போகும்போது கூட எல்லா பிள்ளைங்களும் போன் எடுத்துட்டு வரோம். ஆனா நான் போன் எடுத்துட்டு போக செய்யறேன், வீட்டுல தானே வச்சுட்டு போறேன். ஆனா என் மேல உனக்கு நம்பிக்கையே இல்லம்மா. உன் பையன் என்ன பண்ணாலும் அவனை மட்டும்தான் நீ தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவான். நான் ஒரு வார்த்தை சொல்றதுக்குள்ள நான் மேல போயிருவேன் பேசாம அப்படின்னு சொல்றா. ஏம்மா இப்படி எல்லாம் சொல்றா?
ஏட்டி சும்மா தாண்டி சொன்னேன், அதெல்லாம் ஒண்ணு இல்ல. சரி அழுவாத, அவன் வந்தாலும் அவனுக்கும் கேட்கணும் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா வருட்டம் இன்னைக்கு இருக்குன்னு. சரி டி, அதுக்குன்ட்டு இப்படி மூஞ்ச அசந்தாப்புல வச்சுக்கிட்டு இருக்காத, எனக்கும் சங்கட்டமா இருக்குல்ல. அம்மா எதுவும் தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிருமா தாயே, மன்னிச்சிரு.
என் கிட்ட எல்லாம் ஒண்ணும் நீ மன்னிப்பு கேட்க வேண்டாம். உன் மோகம் வந்தோடனே அவனை வேணா நாளை கேள்வி கேளு. ஆமா, என்கிட்ட மன்னிப்பு கேட்பான். அட கடவுளே, நானும் அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையில அமைஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்தேன். அந்த பிள்ளைய பாழ போனவன் இப்படி கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு போயிருக்கானே. இதுக்கு அந்த பிள்ளைய ஒத்த கால நின்னு கல்யாணம் முடிச்சான். அந்த காலத்துல தான் குழந்தை இல்லைன்னு சொன்னா குத்தி குத்தி காய்ச்சி நம்ம மாமியார் காலங்க நம்மள சாவடிச்சிருவாளுங்கன்னு பார்த்தா இந்த காலத்தையும் அப்படி இருக்காளுங்க. அட நீ வேற செல்லத்தாயி, இந்த காலத்துல நம்ம மாமியாருக்கு மிஞ்சிதான் நடக்கு. ஆமா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருப்பூர்ல ஒரு பொண்ணு ஏதோ விஷத்தை கலந்து குடிச்சிட்டாமே, தெரியுமா உனக்கு? என்ன காரணம் நினைக்கா? ஐநூறு பவுனு சும்மா இல்ல, ஐநூறு பவுன் நகை பேசி எழுபது லட்சத்துக்கு காரை பேசி எல்லாத்தையும் கொடுத்துருக்கானுங்க. ஐநூறு பவுனுக்கு முந்நூறு பவுன் கொடுத்துருப்பாங்க போல. ஆனா இருநூறு பவுன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே சேர்ந்து அந்த பிள்ளைய கொடுமை பண்ணி கடைசியில அந்த பிள்ளை விஷத்தை குடிச்சிட்டு செத்தே போயிட்டான் தெரியுமா? அச்சோ கடவுளே, கேட்க கொள்ளலையே, கொலையெல்லாம் நடுங்குது. சும்மா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு உயிர் மேல ஆசையே இல்ல போல. இப்படி ஏன்க்கா தெரியுதுங்க? என்னத்த சொல்ல, எல்லாம் பெத்தவங்களதான் சொல்ல வேண்டியது கிடக்கு. ஆமா, பணம் பணம் சொல்லிட்டு நல்ல ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவன் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவன் தேடி தேடி போய் அவனையே கல்யாணம் முடிக்க வேண்டியது, அவன் கேட்கறதெல்லாம் செய்ய வேண்டியது. கடைசியில அவனுக்கு வரதட்சணை கொடுமை பண்றான், இதை பண்றான்னு விரட்டி விடுவான். இதுதான் காரணம். அந்த பிள்ளைங்க படிச்சிருக்கா, நல்ல வேலைக்கு போதா, அப்பா அம்மா எப்படி இருக்காங்க அதை பார்த்து கல்யாணம் முடிப்போமா? அதெல்லாம் இல்ல. ஆஹ் எத்தனை சொத்து இருக்கு, எத்தனை நகை இருக்கு, எத்தனை வீடு இருக்கு, இப்படி இருக்கிறவங்க எல்லாம் இப்படித்தானே பாத்துக்கிட்டு அலையுதுங்க.
ஒரு இன்டர்வியூல பாத்துக்கிட்டு இருந்தேன். மைக் எடுத்துட்டு போய் முன்னாடி நீட்டுறான். அதுல சொல்றாவே எனக்கு ரெண்டு லட்சம் இருந்தா கூட பத்தாது மாசத்துக்கு அப்படின்னு. ரெண்டு லட்சம் எவ்வளோ பெரிய காசு பாத்தியா? இப்படி எல்லாமா பேசுறாளுங்க. ஆமா செல்லத்தையி, பணம் பணம் சொல்லிட்டு பணத்து பின்னாடி ஓட வேண்டியது, அதுக்கப்புறமா அவன் குணம் சரியில்லை அப்படி இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு சாக வேண்டியது. இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட கூரே இல்லை. ஒரு தப்பான முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னா அது நாளைக்கு நம்மள பெத்தவங்களையும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் என்ன பாதிப்பு கொடுக்கும் அப்படியெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. ஏன் தப்பானவனை கல்யாணம் பண்ணிட்டா அதுல இருந்து வேலைக்கு வர வேண்டியது தானே? அதை விட்டுட்டு அவனும் ஏதோ பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நீ விஷத்தை குடிச்சு செத்து போயிட்ட. இன்னைக்கு உன்னை இருபத்தி ஏழு வருஷம் வளர்த்து ஆளாக்கி உன்னை கண்ணு கருத்துமா வச்சுக்கிட்டு இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பெத்தவங்க வயிற்றுலயும் வாயிலையும் தானே அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. என்ன சொல்றா? ஆமா பாத்தியா பஞ்சே, எப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்காளுங்கன்னு சொல்லி. அந்த பிள்ளை சாகும் போது என்ன துடி துடிச்சிருக்குமோ பாத்தியா? சி, கேட்க கொள்ள மாட்டேங்குதே. அவனுங்க சும்மாதான் விட்டானுங்க இந்த போலீஸ்காரனுங்க. என்னன்னு தெரியல பாத்துக்கா. நானே என் மருமக கிட்ட அதுக்கப்புறம் கேட்கல. ஆமா, அந்த விஷயத்தை கேட்டாலே மனசெல்லாம் படபடான்னு வருது. இப்பெல்லாம் இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு பவுன் நகை வாங்கணும் நானே உசுறு போய் உசுறு வருது. இதுல முன்னூறு பவுன் கொடுத்துருக்கானுங்க. இது கொள்ள மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இந்த பாலா போனவே இரநூறு பொண்ணு நகை கேட்டிருக்கான். இந்த பிள்ளைய போட்டு உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் கொல்லு கொல்லுன்னு கொல்லிருக்கான். கடைசி அந்த பிள்ளை உயிரோட இருக்கிறதுக்கு செத்தே போயிடலான்னு செத்துட்டு. ச்சே, மனசே கேட்க மாட்டேங்குது. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பிள்ளை மேலாம் தப்பு சொல்ல மாட்டேன் பாத்துக்கோ. ஆமா, பெத்தவங்களதான் தப்பு சொல்லுவேன். பணம் பணம்னு பின்னாடியே போயிட்டு பிள்ளைங்களை சுத்தி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேட்க கொள்ள மாட்டேங்காங்க. என்னத்த சொல்ல, பிள்ளைங்க தனக்கு இப்படி ஒரு கஷ்டம் நடக்குதுன்னு வந்து வீட்டுல சொன்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஆதரவா இருக்கணுமே தவிர பிள்ளைங்களை இப்படி அங்கனதான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்னு சொல்லக்கூடாது. ஆஹ் சின்னத்தை சொல்ல, போன உசுறு வரவா செய்யும். நம்ம பேசி என்ன பிரயோஜனம்? நம்ம தப்பு சொல்லி என்ன மாறவா போது? எங்க இருந்து மாற? ஆஹ் அம்மையும் மகளும் பிளவுஸ தூக்கிட்டுல வராளுங்க, எங்கன போவாளுங்கன்னு தெரியலையே. யாரு? அதான் அந்த இளவரசியா அவ பொண்ணும், அவளை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தான். அவன் புருஷங்காரன் குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டானே அவன் தான். வானு சீக்கிரம், நேரமாச்சுல. இன்னும் புடவைய வேற தேய்ச்சி வைக்கணும்னு சொல்றான். தேய்ச்சி வச்சுட்டு நாளைக்கு காலையில கிளம்பணும்னா எப்படி? சீக்கிரம் வா. எதனா ஒண்ணு பண்ணணும்னா அன்னைக்கு முந்தின நாள் தான் ஞாபகம் வருது. ஆமா, இதுக்கு முன்னாடி எடுத்து வைக்கணும்னு அதெல்லாம் ஞாபகமே கொள்ள மாட்டேங்க உனக்கு, அப்படிதானே? சும்மா ஏதாச்சும் சொல்லாதம்மா, போ வரேன் வா. ஏ இளவரசி, இளவரசி, என்னமோ என்ன பிள்ளை ஏசி கொண்டு வரா மாதிரி இருக்கு? என்னாச்சு? அம்மையும் மவளும் எங்க போற மாதிரி இருக்கு? கையில துணியெல்லாம் கொண்டு போற மாதிரி இருக்கு, எங்கனே? நாளைக்கு முத்து மாரிக்கு வளகாப்பு வச்சிருக்காங்களா? முத்து மாரிக்கா? ஆம்பளை பையனுக்கா வளகாப்பு? ஏ கூறுகட்ட பஞ்சு, ஆம்பளை பையனுக்கா வளகாப்பு போடுவாங்க? முத்து மாரினா முத்து மாரியோட பொண்டாட்டி. ஆ, சரி சரி. ஆமாமா, என் மருமவளும் சொல்லிக்கிட்டு இருந்தா அங்கன போனாத்தான் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு எத்தனை மணி போலமா வச்சிருக்காங்க? நாளைக்கு பதினோரு மணில இருந்து ஒரு மணிக்குள்ள குறிச்சு கொடுத்துருக்காங்களாம். அதுக்குள்ள போட்டுருவாங்கக்கோ. ஹோட்டல்ல தான் சாப்பாடு சொல்லிருக்காங்க. சாப்பாடு வர நேரத்தை பொறுத்து தான் கணக்கு பண்ணி போடுவாங்கன்னு நினைக்கோ. நாங்க ஒரு பத்து மணிக்கு இங்க இருந்து போலான்னு இருக்கோம். நீங்களும் வாங்க. இந்த மாதிரி நல்லது கெட்டது நாங்களும் தனியா இருந்து செஞ்ச மாதிரி தானே இருக்கோம். நீங்களும் வந்தா எங்களுக்கு ஒத்தாசியா இருக்கும்ல. அட நீ வேற ஏமா, நானே கால் இழுத்துக்கிட்டு அங்கன இங்கன்னு நடக்க கூட கொள்ளாம நின்னுகிட்டு இருக்கேன். நீ வேற கூப்பிட்டுக்கிட்டு. இருக்கட்டும் இருக்கட்டும்மா, பரவாயில்ல. இப்ப என்ன ஏழாவது மாசம் தானே வைக்கீங்க? ஒன்பதாவது மாசம் நல்லா பெருசா வைப்பீங்களா? மாமியார் வீட்டுல இருந்து. மாமியார் வீடு என்ன வீட்டு பக்கத்துல தானே இருக்கு? லட்சுமி வீட்டுல தானே வச்சு வைப்பீங்க? அங்கதான் வச்சு வைக்கணும் பாட்டி. ஆனா என்னன்னு தெரியல பாட்டி, எங்க மைனி என்ன சொல்லுவாங்கன்னு. மைனி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையா? யாயில வரிசை எப்படி சொல்றா? நீ தானே நல்லது கெட்டதெல்லாம் சொல்லணும். எடுத்து பிள்ளைங்களுக்கு அப்படி இப்படிதான் இருக்கும். அதுக்குன்னு சொல்லி ஒரேடியா ஒதுக்கி வச்சிட முடியும்? சொல்லணுமா, சொல்லணும். ஆஹ் நல்ல ஒரு படியா இழுத்தாப்புல பேசுற. சரி சரி. அதுக்கு நீயும் பொண்ணும் எங்க போறீங்க? இவளுக்கு போட்டுக்கிறதுக்கு சட்டை லூஸ் ஆயிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதான் உமா கிட்ட போயிட்டு ஒரு தையல போட்டுக்கிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு போறேன். வேற ஒண்ணும் இல்ல. ஆஹ் சரி சரி. உன் பிள்ளை மாசமாவே இருக்கு? ஆஹ் ஆமாம்மா, மாசமா தான் இருக்கு. சரி சரிம்மா. அப்புறம் எதுக்கு அந்த பிள்ளையும் சேர்த்து கூட்டிட்டு போறா? எம்மாடியா இங்கே உட்காரு வா. ஆஹ் அது வந்து இல்லம்மா பரவாயில்ல, இங்கன தானே இருக்கு. அவளுக்கு அளவுக்கு ஏத்த மாதிரி பிடிக்கணும்னு சொல்லுவா. அந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு அவளும் வந்தாதான் நல்லா இருக்கும். நான் அவளை கூட்டிட்டே போறேன். அம்மா நாங்க என்ன கடிச்சா திங்க போறோம் உங்க பிள்ளைய? அதுக்கு இல்ல பாட்டி. போ, பிள்ளைகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்து விட போறான். அதுக்குன்னு சொல்லி பிள்ளைய பின்னாடியே பெறத்தாப்புல இழுத்துட்டு போனோம்னு நினைக்கா. போ அனு, அனுமா தா அந்த பையன் என்னது சட்டையா உன் அம்மா கிட்ட கொடுத்து விட்டுட்டு நீங்க உட்காரு வா. எதுக்கு மாசமா இருக்கிற நேரத்துல அங்க நீங்க நீ அலைஞ்சுக்கிட்டு கிடக்கவ? அனு இருந்துக்கிறியா இல்ல அம்மா கூடயே வரியாமா? ஏம்மா நானும் உன் கூடயே வாரம்மா. இவங்க கிட்ட நான் பேசுனது இல்லலா. அனு இவங்கெல்லாம் நம்ம பாட்டி மாதிரி தாம்மா, எதுவும் சொல்ல மாட்டாங்க. இங்கனே உட்காந்துக்கிட்டு இரு. நான் போயிட்டு ஒரு கையளவு தானே பிடிக்கணும்னு சொன்னா பிடிச்சிட்டு வந்துடுறேன். என்ன போயிட்டு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன். ம் சரிம்மா, இருந்துக்குமா. ஆ சரிம்மா சரிம்மா, பேசிட்டு இருங்க. நான் போயிட்டு தையல மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன். ஆ சரி சரி. நீ ஏன் அங்கனே நின்னுக்கிட்டு இருக்கவ? வா இங்க வந்து உட்காரு. உட்காருமா, பார்த்து உட்காரு, பொறுமையா உட்காரு. ஆ சரி பாட்டி. ஏமாடி பூலோகம்மா பேட்டிய ஆ மாசமா இருக்கேன்னு சொல்லியிருக்கா. உன் புருஷங்கார இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கானே, என்ன கதை? உங்க ரெண்டு பேருக்கு சண்டையா? ஏதோ ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு கிடக்காங்க. ஷாம் பாட்டியம்மா இப்படி கேக்கீங்க? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, சண்டைலாம் இல்ல. நான் தான் அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இங்க வரணும்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போக சொன்னேன். ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான் கேக்குறேன் பாத்துக்கோ. உன் அம்மாக்காரி கோவில்ல வச்சு அன்னைக்கு அழுது அழுது அழுதுகிட்டு இருந்தானா, என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, என் பிள்ளை வயித்துல இருக்க பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி. அதனாலதான் கேட்கும், உனக்கு பிள்ளை பெத்துக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஊருக்குள்ள. அப்படியாமா? ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க? சம்மதி அம்மாடி ஏன் அழுவு செய்வ? இல்லம்மா, ஊருக்குள்ள அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதை தானே கேட்டோம். அதுக்கு ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கவ?
சம்மடி அம்மாடி, இப்ப என்ன கேட்டுட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்கற நீ? ஆ, ஏதோ குழந்தைக்கும் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அதுதானே கேட்டேன். அதுக்கே எப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிற? அனு, என்னம்மா ஆச்சு?
ஏக்கா, எங்க அம்மா என்னுடைய சட்டை தைக்கிறதுக்கு எங்க உமா உமா அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க. வந்த உடனே வீட்டுக்கு மட்டும் வர சொல்லுங்கக்கா.
யோ அனு, ஏன் இந்த பிள்ளை இப்படி ஓடுது? ராணி அக்காவுக்கு மாமியாரே, என்ன பேசுனீங்க இந்த பிள்ளைகிட்ட? அந்த பிள்ளை இப்படி அழுதுகிட்டு போகுது, என்ன சொன்னீங்க அந்த பிள்ளைகிட்ட?
நாங்க என்னமா சொன்னோம்? நாங்க எதுவுமே சொல்லல, அந்த பிள்ளையாவே தான் அழுகுது. அது எப்படி நீங்க பேசுனதான் நான் தான் பின்னாடி இருந்து கேட்டனே. ஆ, பிள்ளை பிறக்காதான், பிள்ளை உயிருக்கு ஆபத்தா அப்படி இப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த பிள்ளை மாசமா தானே இருக்கு. மாசமா இருக்க பிள்ளைகிட்ட இந்த மாதிரி பேசினா அந்த பிள்ளைக்கு மனசு நோவாதா? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா ரெண்டு பேருக்கும்? இங்க இருந்து தயவு செஞ்சு கிளம்புங்க. அந்த மனுஷன் வரட்டும், இந்த மரத்தை வெட்டி தூர தூக்கி போட சொல்றேன். இந்த மரம் இருக்க போய் தான் இந்த கிளவி மரக்கள் மொத்த பேரும் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ஊரு கதை உலக கதை எல்லாத்தையும் பேச வேண்டியது. அந்த பேசின பால் வந்தா அந்த ஆளையும் புடிச்சு வச்சு இப்படி ஆளை வச்சு அழுப்ப வேண்டியது. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? ஆமா, இவ பாத்தா செல்லத்தாயி, வா நம்ம போவோம். எம்மாடியா, யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. ஆமா, என் மருமகளுக்கு தெரிஞ்சா வீட்டுக்கு வந்து ஆஞ்சி விடு ஆஞ்சி. ஆஹ்
அவ்வளவு பயம் இருக்கதானே செய்தி, அப்புறம் எதுக்கு அந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு இப்படி அழ வச்சு அனுப்பியிருக்கீங்க?
செம்மடி, அழ வைக்கணும்லாம் இல்லம்மா. அந்த பிள்ளைக்கு என்ன எதுன்னு கேட்கலாமேன்னு சரின்னு கேட்டோமா, அந்த பிள்ளை இப்படி அழுதுட்டு போகுது.
அது எப்படி சின்ன பொண்ணுக்கு மாமியாரே, உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குன்னா நாங்க வந்து அந்த பிரச்சனைய பத்தி கேட்டா உங்களுக்கு சங்கட்டமா இருக்குமா இருக்காதா? அந்த மாதிரி தானே அந்த பிள்ளைக்கும் இருக்கும்.
ஏமா தெரியாம பேசிட்டமா செல்லத்தாயி, வா. இங்க இருந்த இவளுங்க நம்மள பிச்சு தின்னுவாளுங்க.
பாத்தீங்களா கிளவி ரெண்டுத்தையும் பேசுறதெல்லாம் பேசிட்டு அந்த பிள்ளைய நோகடிச்சிட்டு எப்படி போறதுன்னு சொல்லி.
ஆமா கீதா, அந்த அம்மா கறி இவளுங்களை நம்பி தனியா விட்டுட்டு போனா சட்டை அடிக்கிறதுக்கு இவளையும் கூட்டிட்டு போக வேண்டியதானே.
சட்டடிக்கவா போயிருக்காங்களா?
அதத்தானே அந்த பிள்ளை அழுது அழுது சொல்லிச்சு, சட்டடிக்க உமா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லி.
பாத்திய பர்வீனே, சட்டை அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு அடிக்கிறதுக்கலாம் என்கிட்டதான் கொடுத்து அடிச்சுது. இப்ப மட்டும் உமா கிட்ட கொடுத்துருக்கா. அந்த பிள்ளைக்கு என்ன ஆக்கம் இருக்கணும். அப்ப நான் அடிக்கிற சட்டை நல்லாவே இல்ல.
சும்மா நல்லா இருக்கு, லூசா இருக்குன்னு சொல்லிட்டு உமா கிட்ட டைட் பிடிக்க போயிருப்பா. ஆமா, உன்கிட்ட வந்தா முப்பது ரூபாய் வாங்கிருவல அதுக்கே.
பின்ன ஓசிலியே பண்ணி தருவாங்க.
ஆஹ், உமானா அவளுக்கு சித்தி, சித்தி வீட்டுல போனா லூஸ் அடிக்கிறது டைட் பிடிக்கிறது எல்லாம் ஃப்ரீயா அடிச்சுட்டு வந்துருவா. உன்கிட்ட வந்தா முப்பது ரூபாய் கேப்பா, ஒரு ஒரு அளவுக்கும் ஒரு ஒரு இதுக்கும். அதனாலதான் உங்க அம்மா கறி அங்க போயிருப்பாங்களா இருக்கும். அதை போட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா.
அதுவும் சரிதான். ஆனா அந்த பிள்ளைய இப்படி எல்லாம் அள வச்சுட்டு போயிருக்காளுங்க இந்த கிழவிங்க ரெண்டும்.
பாத்தியா, சி, பிள்ளை அழுதுகிட்டே ஓடுச்சு.
சரி வாங்க வீட்டுக்கிட்ட போய் பாப்போம் என்ன பண்ணுதுன்னு.
வேண்டாம் கீதோ, ஏற்கனவே பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. இன்னும் நம்ம போய் பேசணும்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய புருஷன் போட்டு என்ன சாவடிச்சிருவான், ஊரு கதைக்கெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்கியான்னு. ஆமா.
சரி சும்மா உட்காந்துக்கிட்டாச்சும் இருப்பான் அந்த தெருவுல போய் வாங்க.
அப்படியே சொல்றா. சரி இரு, பிள்ளை தூக்கிட்டு வரேன்.
ஆ சரி.
அனு ஏமா அழுற? என்னாச்சு? யாராவது எதிர்த்து சொன்னாங்களா? அனு, அனு, சின்னம்மா என்னாச்சு?
ரகு, ரகு வெளியே போனேன்னா நாளைக்கு முத்துமாரிக்கு சட்டை தைக்கணும்னு அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. என் குழந்தை பிறக்கவே பிறக்காது, குழந்தை இனிமே எனக்கு பிறக்காதுன்னு சொல்றாங்க. உண்மையா ரகு என்கிட்ட சொல்லுங்க ரகு, சொல்லுங்க ரகு.
அனு, அனுமா,
அத்தை நாங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு வரோம், நீங்க கொஞ்சம் கீழே இருங்க.
பிள்ளையா எப்படி அழுது? சட்டை தைக்கிற இடத்துல நல்லா தானே இருந்துச்சு.
அனு இங்க பாரு அனு, சின்ன பாரு நம்மளுக்கு. அனு எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன்? அனு இங்க பாருடி, உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்க.
அப்ப நமக்கு குழந்தை இல்லையா?
அனு
என்னன்னு சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க ரகு.
அது வந்து அனு அழுவாதடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. என்னால இந்த மாதிரி பார்க்க முடியலடி உன்னை.
நீங்க சொல்லுங்க, அப்பதான் நான் அழ மாட்டேன். நீங்க சொல்லுங்க ரகு, என்ன வந்தாலும் பரவாயில்ல, நான் ஏத்துக்கிறேன். ஆனா நீங்க என்கிட்ட மறைக்காம உண்மையை மட்டும் சொல்லுங்க ரகு, பிளீஸ்.